சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ஜோ பைடனால் முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்திற்கு தனது முழு ஆதரவினையும் வழங்குவதாக இஸ்ரேலிய ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இதற்காக அவருக்கு கூடிய அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து முப்பது இடங்களில் இஸ்ரேல் சரமாரி தாக்குதல், காசாவை சூழ்ந்த ஜெட் விமானங்கள், நேரடி யுத்தத்திற்கு தயாராகும் ரஷ்யா நேட்டோ படைகள் எச்சரிக்கும் போரியல் ஆய்வாளர்கள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்ஷாக் தனது எக்ஸ் தளத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு புதிய காசா போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட பரிமாற்ற திட்டத்தை கொண்டு வந்ததற்காக அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்தார். இஸ்ரேலிய ஜனாதிபதி சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தில் அரசாங்கத்தை முழுமையாக ஆதரிப்பதாக உறுதியளித்தார். மேலும் இதனை இஸ்ரேலின் உள்ளார்ந்த கடமை என்று கூறினார். காசாவில் போர் நிறுத்தம், நூற்றுக்கணக்கான பலஸ்தீனிய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகள் திரும்புதல், காசாவிலிருந்து முழு இஸ்ரேலிய ராணுவத்தின் வெளியேற்றம் மற்றும் காசா புனரமைப்பு திட்டத்திற்கான மூன்று கட்ட திட்டத்தை அமைக்கும் பைடன் வெளியிட்ட ஒப்பந்தத்தின் மீது நெதன்யாகு கடுமையான அழுத்தத்தில் உள்ளார் என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் நெதன்யாகுவின் மேற்கத்திய கூட்டாளிகள் பலர் இந்த ஒப்பந்தத்தை முன்னோக்கி செல்லுமாறும் அவரை வற்புறுத்துகின்றார்கள். ஆனால் அவரது தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகள் இதனை கடுமையாக எதிர்க்கின்றார்கள். இதனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோ என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் திண்டாடி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இருப்பினும் முன்னதாக ஹமாஸினை முற்றிலுமாக அழிக்கும் வரை எந்தவித போர் நிறுத்தமும் இல்லை என்று இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து சமீபத்திய போர் நடவடிக்கைகளில் இஸ்ரேலிய ராணுவம் ரஃபாவில் துல்லியமான நடவடிக்கைகளை தொடர்கின்றது. அங்கு அதன் துருப்புக்கள் நேற்றைய நாளிலும் பல ஆயுதமேந்திய போராளிகளை கொன்றிருக்கின்றன. மத்திய காசாவில் ராணுவம் தொடர்ந்தும் காற்றில் இருந்து தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் ராணுவ உள்கட்டமைப்பு, ஆயுத கிடங்குகள் மற்றும் போர் வாகனங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். மொத்தத்தில் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் கடைசி நாளில் முப்பது இலக்குகளை தாக்கியதாக ராணுவ தகவல்கள் கூறுகின்றன. மேலும் காசா முழுவதும் இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் காசா நகரில் ஒரு பெண் மற்றும் சிசு உள்ளிட்ட பொதுமக்களை கொன்றதாக வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இதேவேளை காசாவில் போரின் சுமைகளை குழந்தைகள் தாங்குகின்றார்கள் என்று சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் கூறுகின்றன. காசாவில் இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் பெற்றோரின் மரணத்தை கண்கூடாக கண்டுள்ளார்கள். அவர்கள் இப்போது தங்கள் குடும்பங்களை இழந்து அனாதைகளாக மாறியிருக்கின்றார்கள். நண்பர்களுடன் மற்றும் தெரிந்த உறுப்பினர்களால் பராமரிக்கப்படுகின்றார்கள். இந்த குழந்தைகள் தங்கள் எதிர்காலத்தினை நோக்கி பயணிக்கின்ற போது கூடுதல் பொறுப்பை சுமக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இது தவிர காசா ஊட்டச்சத்து குறைபாட்டின் மிக மோசமான நிலைகளுக்கு சாட்சியாக உள்ளது என்றும், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள ஊட்டச்சத்து குறைபாடு முற்றிலும் மனிதனால் உருவாக்கப்பட்டது என்றும் அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவில் குழந்தைகள் பட்டினியால் வாடுகின்றார்கள். அவர்கள் சுத்தமான தண்ணீரை குடிப்பதில்லை. அவர்கள் போதுமான மருத்துவ உதவியை இழக்கின்றார்கள். இவை அனைத்தும் மனிதாபிமான உதவிகளை முறையாக தடை செய்தல் மற்றும் தொடர்ந்து வருகின்ற விரோத போக்கால் தூண்டப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்கின்ற தால் அஸ் சுல்தானுள்ள மருத்துவமனை கடந்த வாரம் இந்த பகுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக மூடப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நிலைமை மிகவும் மோசமானது என்றும் நாங்கள் உண்மையில் அஞ்சுகின்றோம். மார்ச் மாதத்தில் ஐநா ஒரு பஞ்சம் குறித்து எச்சரித்தது. அந்த பஞ்சத்தை தடுக்க மனிதாபிமான அமைப்புகளாகிய எங்களுக்கு அணுகல் வழங்கப்படவில்லை என்று உதவி நிறுவனங்கள் கூறுகின்றன. மறுபுறம் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த இரண்டரை வருடங்களாக நடைபெற்று வருகின்ற யுத்தம் மிக மோசமான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தெளிவாக தெரிகின்றது. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற யுத்தம் ரஷ்யாவிற்கு நேட்டோவுக்கும் இடையிலான யுத்தமாகவும் சாதாரண போர் ஆயுதங்கள் கொண்டு நடைபெற்று வருகின்ற சண்டைகள் அணு ஆயுதங்கள் கொண்டு நடைபெறக்கூடிய சண்டைகளாகவும் விரைவில் மாற்றம் பெற்றுவிடும் என்று சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் அபாயத்தை எதிர்வு கூறுகின்றார்கள். ரஷ்யாவிற்கு எதிராக போர் புரிவதற்கு உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த சில ஆயுதங்களுக்கு இதுவரையில் அமெரிக்கா விதித்து வந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தியிருப்பது உக்ரைன் ரஷ்ய யுத்தம் அடுத்த கட்டத்தினை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை வெளிப்படுத்துகின்றது. உக்ரைனிய யுத்த களங்களில் அண்மை காலமாக ரஷ்யா அடைந்து வருகின்ற முன்னேற்றங்கள், உக்ரைனின் முக்கிய நகரமான ஹார்கிவில் ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகள் போன்றவற்றின் சமன் செய்வதற்காகவே கடந்த இரண்டு வருடங்களாக உக்ரைனுக்கு அமெரிக்கா விதித்து வந்த ஆயுத கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. இந்த ஆயுத கட்டுப்பாட்டினை அமெரிக்கா தளர்த்தியதாக அறிவித்த சில மணி நேரங்களிலேயே ஜெர்மனியும் ஜெர்மனிய ஆயுதங்களை ரஷ்ய நிலப்பரப்பில் தனது ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என்று அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. ஆக இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமாக ரஷ்யா உக்ரைன் யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தப்படுகின்றமையினை விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அதாவது நேட்டோவின் ஆயுதங்கள் நேரடியாகவோ ரஷ்ய மண்ணில் பேரழிவுகளை ஏற்படுத்தப் போகின்றன. இது பற்றி இன்னும் குறிப்பாக கூறுவதானால் நேட்டோவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான நேரடி யுத்தத்திற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்றும் கூறலாம். இப்போது தளர்த்தப்பட்டுள்ள இந்த ஆயுத கட்டுப்பாடுகள் படிப்படியாக ரஷ்ய தலைநகர் வரை செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அதிகாரி கடுமையான எச்சரிக்கையினை மேற்குலகத்திற்கு விடுத்திருக்கின்றார். அதாவது அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்யாவின் மீது பாவிக்கப்படுகின்ற பட்சத்தில் நேட்டோவுடன் ரஷ்யா நேரடி யுத்தத்தில் ஈடுபட வேண்டி இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஆயுதங்கள் ரஷ்ய நிலப்பரப்பில் பாவிக்கப்பட்டால் உக்ரைன் மீது அதன் ஆதரவு நாடுகள் மீதும் ரஷ்யா அணு ஆயுதங்களை பிரயோகிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இந்த பூமி பந்தின் வரலாறு மாற்றி எழுதப்படுவதற்கான நாட்களாக அடுத்து வர இருக்கின்ற நாட்கள் அமையப் போகின்றன என்பது மாத்திரம் தெளிவாக தெரிவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இறுதியாக பார்க்கின்ற போது இஸ்ரேல் மற்றும் எதிரி நாடுகள் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொருட்டு ஈரான் ஒரு குற்றவியல் குழுவினை ஸ்வீடனிலிருந்து இயக்குவதாக அந்த நாட்டின் உளவு அமைப்புகள் கூறுகின்றது. இந்த விவகாரத்தில் விளக்கம் கேட்கின்ற பொருட்டு ஸ்வீடன் தூதுவரை நேரில் அழைத்துள்ளது ஈரான். ஸ்வீடனில் அமைந்துள்ள ஈரானிய தூதரகம் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் உண்மையில்லை என்று மறுத்துள்ளது. ஸ்வீடனில் உள்ள குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களை பயன்படுத்தி ஈரான் மற்ற நாடுகளுக்கு எதிராக வன்முறை செயல்களில் ஈடுபட்டதாக ஸ்வீடனின் புலனாய்வு அமைப்பு முந்தைய நாள் கூறியிருந்தது. இது மட்டுமன்றி இந்த குழுக்கள் இஸ்ரேலியர்கள் மற்றும் குறிப்பாக யூதர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் குறிப்பிட்டிருந்தது. அது மட்டுமன்றி இரண்டு ஸ்வீடிஷ் குழுக்களின் தலைவர்கள் ஈரானிய அரசாங்கத்தால் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் மொசாத் உளவு அமைப்பு கூறியதாக ஸ்வீடனில் உள்ள நாளேடு ஒன்று வெளிப்படுத்தியிருந்தது. மேலும் ஈரான் தனது ஆட்சிக்கு எதிரான விமர்சன குரல்கள் மற்றும் உணரப்பட்ட அச்சுறுத்தல்களை அமைதிப்படுத்தும் முயற்சியிலேயே ஐரோப்பாவின் பிற நாடுகளில் வன்முறையை பயன்படுத்தியது என்றும் ஸ்வீடன் வெளிப்படுத்தியிருந்தது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.